மக்களே, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க வீடு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடு. இது வந்து பாத்தீங்கன்னா நெதர்லாண்ட்ஸ், பெல்ஜியம் இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் நடுவுல இருக்கு இந்த வீடு. இந்த வீடை காட்டுறேன் பாருங்க. கோடு போட்டு பிரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த வீட்டுல வந்து பாதி வந்து பெல்ஜியம், பாதி வந்து நெதர்லாண்ட்ஸ். வீட்டோட டோர் நம்பர் கூட பாருங்க, பெல்ஜியம் நெதர்லாண்ட்ஸ் நம்பர், ரெண்டு நம்பர் இருக்கு இந்த வீட்டுக்கு. இந்த பாருங்க, பிரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த சைடு பெல்ஜியம், இந்த சைடு நெதர்லாண்ட்ஸ். சோ சிட்டி பேர் வந்து இந்த சைடு வந்து பார்லே நசாவ், இந்த சைடு வந்து பார்லே ஹெர்டாக். எனக்கு ஒரு டவுட், அதனால இங்க பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ் கிட்ட கேட்டேன். ஆனா இப்போ வந்து இந்த வீட்டுல வந்து டாக்ஸ் கட்டணும் அப்படின்னா நெதர்லாண்ட்ஸ் கவர்மெண்ட் கட்டுவாங்களா, பெல்ஜியம் கவர்மெண்ட் கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது அவங்களோட விருப்பம், உள்ள இருக்காங்க இல்லையா, அவங்களோட விருப்பம். அவங்க நெதர்லாண்ட்ஸும் சூஸ் பண்ணலாம், இல்ல பெல்ஜியமும் சூஸ் பண்ணலாம். இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அது வந்து அந்த குழந்தை வந்து நெதர்லாந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா இல்ல பெல்ஜியம் சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா அப்படின்னா அதுவும் வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கலாம், அவங்க சாய்ஸ் கொடுத்துருவாங்க, நீங்க எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த வீடு வந்து ரெண்டு கவர்மெண்டோட சலுகையும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்துல வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் வந்து ரெண்டு கவர்மெண்டோட ரூல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் அவங்களுக்கு பொருந்தும். சூப்பர்ல மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.